என் தாயையும் தாய்க்கு நிகரான தமிழையும் வணங்கி வடுகை எனும் வசந்தத்தில் செல்வவிநாயகர் ஆலயத்தின் முன் இங்கு குழுவினராய் வீற்றிருக்கும் உங்கள் அனைவருக்கும் சின்னவன் நான் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது மண்வாசம் என்ற மகத்தான சொல்லுக்கு பெருமை சேர்த்திருக்கிறது உங்களுடைய அரவணைப்பும் கன்னிய காவல்துறையுடைய பாதுகாப்பும் இந்த நடன குழுவினர்களுடைய சந்தோஷமும் நமக்கு அவருடைய திறமையும் மேம்பட்டு நமக்கு எல்லாம் கொடுத்திருக்கிறது. அதே சமயத்தில் நாம் சந்தோஷத்தில் சலித்து போனதை விட சோகத்தை சொந்தம் கொண்டாடியது அதிகம். vadugai என்பது சாதாரண நிகழ்வு அல்ல. என்ன தவம் செய்தோம் நாங்கள் இறைவா, இந்த மண்ணில் மைந்தராக நான் பிறக்க. அப்படி இப்பொழுது அனைவரும் கொஞ்சம் எந்திரிச்சு ஒரு மௌன அஞ்சலி செலுத்தணும். நம்ம இந்த ஆண்டு நம்மளை விட்டு மறைந்த நம்மளுடைய சொந்தங்கள் இந்த மண்ணில் பிறந்து எல்லாரும் எந்திரிங்க, ஒரு நிமிஷம் மௌனமா ஒரு அஞ்சலி செலுத்தணும். எல்லாரும் எந்திரிங்க, ஒரு நிமிஷம் எந்திரிங்க.
ஏ எந்திரிப்பா.
திருமதி அம்மா சொர்ணம் ராமகிருஷ்ணன் அவர்கள், அண்ணன் பாலு அவர்கள், அண்ணன் முத்து அவர்கள். முத்து எங்கள் சொத்து என்று சொன்னார் பாலு அவர்கள். தள்ளாத வயதிலும் நம் இறைப்பணி செய்து நம்மளை எல்லாம் நமக்கு கூடவே இருந்து பணியாற்றி கொண்டிருந்தார். அண்ணன் முத்து நமக்கு கிடைத்த மிகப்பெரிய சொத்து. மண்வாசம் விழா என்றால் துள்ளி குதித்தோடி நம்மோடு கட்டளையிடுங்கள் அண்ணா, நாங்கள் காத்திருக்கிறோம் என்று சொன்னது போக, தம்பி நீங்கள் சொல்லுங்கள் நாங்கள் செய்கிறோம் என்று எடுத்து சொன்ன அண்ணன் முத்து இப்பொழுது நம்முடன் இல்லை. மாமா ரெங்க அரங்கன் அவர்கள், அவர்கள் தன்னுடைய தள்ளாத வயதிலும் vadugai என்ற நினைப்போடு இருந்தார்கள். திரு சற்குணம், திருமதி சற்குணம் தாயை போல அவர்களுக்கு இறுதிச் சடங்கை செய்துவிட்டு தாய்க்கு செய்ய மரியாதை செய்துவிட்டு உங்கள் முன் நான் நிற்கின்றேன். பாரதி தனவால் என்று பேர் வைத்து திரையடலோடையும் திரவியம் தேடச் சென்று நமக்கெல்லாம் ஒரு சகோதரனாக இருந்த தனவால் என்று அன்போடு அழைக்கக்கூடிய பாரதி, செல்லம்மாள் பெற்றெடுத்த பிள்ளை, vadugai செல்லம்மா வளர்ந்த பிள்ளை, நம் தங்கை கனிமொழி இன்று நம்மோடு இல்லை. அவர் இருந்திருந்தால் என் தங்கையாக இன்று இருந்திருப்பார், அவரும் இல்லை. எல்லோருக்கும் இந்த மண்வாசம் குழு மௌன அஞ்சலி ஒரு நிமிடம் செலுத்த தயாராக வேண்டும்.